நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல PAN card தொடர்பாக மிக முக்கியமான புதிய தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
PAN card ஒரு முக்கியமான ஆவணமாகும். வருமான வரி தொடர்பான பணிகள், வங்கி பரிவர்த்தனைகள் மற்றும் பிற நிதி பணிகளில் PAN card பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பலர் அதை எளிதாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் PAN card தொடர்பான தவறுகள் நடந்தால் பெரிய இழப்பு ஏற்படலாம். வருமான வரித்துறை உங்கள் வருமானம் மற்றும் PAN மூலம் நிதி பரிவர்த்தனைகளை கண்காணிக்க முடியும். எனவே PAN card தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை புரிந்து கொள்வது முக்கியம். பலர் தவறுதலாகவோ அல்லது வேண்டுமென்றோ ஒன்றுக்கு மேற்பட்ட PAN கார்டுகளை செய்கிறார்கள். ஆனால் அவ்வாறு செய்வது சட்டப்பூர்வ குற்றமாகும். இது போன்ற சந்தர்ப்பங்களில் வருமான வரித்துறை அபராதம் விதிக்கலாம். இது பத்தாயிரம் ரூபாய் வரை இருக்கலாம். ஒருவருக்கு இரண்டு PAN கார்டுகள் இருந்தால் அவர் உடனடியாக ஒரு கார்டை வருமான வரித்துறையிடம் திரும்பி அனுப்ப வேண்டும். நீங்கள் இதை செய்யாவிட்டால் நீங்கள் நிதி மற்றும் சட்ட சிக்கல்களை சந்திக்க நேரிடும். எந்த ஒரு நிதி பரிவர்த்தனை அல்லது வருமான வரி கணக்கை தாக்கல் செய்யும் போது PAN எண்ணை நிரப்புவதில் கவனமாக இருக்க வேண்டும். தவறான PAN எண் தவறுதலாக உள்ளிடப்பட்டால் வருமான வரித்துறை பத்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கலாம். ஐடிஆர் தாக்கல் செய்வதற்கு முன்பு PAN எண்ணை இருமுறை சரிபார்க்கவும். இதனால் எந்த வகையான தவறும் தவிர்க்கப்படலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா PAN card அப்படின்றது இன்றைய காலகட்டத்தில் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு ஆவணமாக கருதப்படுகிறது. ஏன்னா நம்ம இன்கம் டேக்ஸ் வந்து சப்மிட் பண்ணுறப்போ இல்லை ஃபைல் பண்ணுறப்போ கண்டிப்பாக PAN கார்டுடைய எண்ணை வந்து நம்ம உள்ளீடு செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அந்த எண்ணை வந்து நம்ம ஃபில் பண்ணுறப்போ கரெக்டான PAN நம்பரை தான் ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தவறுதலாக பண்ணும் பட்சத்தில் அதற்கு அபராதம் விதிக்கப்படலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப உங்க ஒரு நபருக்கு வந்து ஒரு PAN card தான் இருக்கணும். தவறுதலாக சிலர் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட PAN கார்டுகளை வைத்திருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு வருமான வரித்துறை சார்பாக பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு.